நான் மனமதியாக செய்தேன்.
மருமகனை துரியோதனா
சாதை நாள் பகலையாடி நாடு உப்பச்சட்டி வரவோடு அனைத்தும் பறித்து
பறித்து
ஐவரையா அடிமையாக்கி
அடிமையாக்கி
தருமன் கரத்தால் பாசக்காயாடியது குற்றம் என்று குற்றம் செய்தவருக்கு குலமடத்தால் தண்டனை உண்டு.
குற்றம் என்று தண்டனை உண்டு.
பன்னெண்டு வருஷம் காட்டுக்கு ஓட்டல.
காட்டிலாமா
ஆனா காட்டுக்கு போனாங்களே தேவடியா பசங்க, மூணு கல்லு வச்சு சாப்பாடு செய்யக்கூடாது.
காட்டுக்கு போனவர்கள் செய்யக்கூடாது.
ஆட்டில் இருக்க காய்கனியை சாப்பிட்டு தண்ணியை குடிச்சு
ஆமா ஆமா கம்முன்னு இருங்கடா டேய், ஏன்டா டேய்
சத்தியமா புளிய
புளிங்க காட்டு தான் உண்மையிலே சொல்ல குழந்தை புளிங்க வேற குறுக்காக்குது, இல்லைன்னா வேற மாதிரியா இல்ல. கம்முன்னு இருங்க கொஞ்சம் பார்க்கலாம், அமைதியா இருங்க பார்க்கலாம். எல்லாருமே ஏண்டி கேட்டுக்கிறேங்க.
காட்டிலே சென்று காய்கனி கந்த முகம் புசிக்கணும்.
ஆமா ஆமா
பசி எடுத்தா காய் எடுத்துருக்குவாங்க.
ஆமா
எட்டாவது காய் எட்டி அறுக்குல,
உயரமான மரத்தில் காய் இருந்திருக்கும், ஏறி அறுத்திருப்பாங்க.
எட்டாவது காய் இப்படி எட்டி ஒண்டி அறுக்குல கிளாய் படுக்கணும் முறிச்சு கீழே வந்து திம்முன்னு உளுந்து கம்முனி சாவ கூடாதா?
அறுக்குக்குள்ள முறிஞ்சு விழுந்து அதுலயுமே சாவல்றான்.
இரவு நேரத்திலே புத்து பக்கம் படுத்திருந்திருப்பார்.
ஆமா
ஆனா ஒரு பாம்பு வந்து கடிச்சு சாவக்கூடாதா?
அப்படியாவது கடைசி செத்துருந்தா அதுலயுமே சாகல.
மழை பெய்யும் போது ஒரு கல்லு வண்டி பக்கம் இருந்திருப்பார்.
ஆமா
அந்த கல்லு கவுக்கன்னு அமுத்தி பூரா குபீடு இப்படி சாவக்கூடாதா?
ஆமத்தி அப்படியாவது செத்துருக்கணும், அதுலயும் யாரும் சாகவில்லை.
சாப்பிட்ற சாப்பாட்டை அஞ்சாமதம் என்று சொல்லக்கூடிய விஷத்தை கலந்து வைத்தேனே, அந்த விஷ சாப்பாடு சாப்பிட்டா சாகக்கூடாதா?
கலந்து வைத்த நீ அதுலயுமே சாப்பிட தப்பிச்சிட்டாங்க.
மாமா, எத்தனை எண்ணர்களா செய்து பார்த்தேன், யாரும் சாகவில்லை.
மருமகனே சாகவில்லை.
எட்டை கட்டளை பிரகாரம் பனிரெண்டு முடித்தார்.
பனிரெண்டு முடித்தால்.
ஓராண்டு அஞ்சாத மாசம் முடித்தார்.
ஆமா ஆமா
நாடு கேட்கிற போது ஒரே தோட்ட நாடு வாழ என்று சொல்லக்கூடிய சண்டை போர் என்று
ஆமா முடியல.
மூவார் பதினெட்டு நாள் சண்டை.
சண்டை
பத்தொன்பதாவது நாள் நாட்டிலே யார் இருக்கிறாரோ அவரை நாட்டை யாருக்கும் என்று இந்த தன்னகத்தில் சத்தியம் செய்து கொடுத்து விட்டு சண்டை போர் துவக்க செய்கிற நேரம் முதல் நாள் மட்டும் ஒரு நாள் வெட்டி நேற்றோடு பதினேழு நாள் முடிஞ்சு போச்சு.
இருக்கிறாங்களோ ஆளட்டும் என்று. ஆமா நேரம் நமக்கு வெற்றி நேற்றோடு முடிஞ்சு போச்சு.
உயிருக்கு மேலான என் நண்பன் கர்ணன் நேற்று தினம் ஆண்டு விட்டார்.
மாண்டு விட்டார்.
இருப்பது ஒரு நாள் சண்டை.
ஒரே ஒரு நாள் ஆஹா.
முடிஞ்சா போதுமாமா. கடைசி தீர்வு நாள்.
ஆஹா.
நாம இதுக்கு மேல ஜெபிச்சு இந்த நாட்டை ஆடுறங்கிற நம்பிக்கை இல்லை.
உனக்கு இல்லை. அதனால
நிச்சயம்னா இந்த மூணு பேரும் காலை கதிரவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் கிழக்க உதைத்து மேற்க போய் அஸ்தம் ஆகிற வள்ளியும் மூணு பேரும் யாரு கண்ணுக்கு தெரியாது எங்கன்னா ஒளிஞ்சுக்கணுங்கன்னு வச்சுக்கோ, நாம தப்பிச்சுக்குவோம்.
ஆ ஆ ஆஹா. ஆமா. ஓடி போய் மறைஞ்சிக்கணும், தப்பு செல்லாம்.
இல்லைன்னா நாம நிக்கிற கஷ்டம்.
ஆஹா.
எட்டு ஓட்டம்.
நாம ஏன்டா ஓடு ஓடு ஓடிடும். ஓ இந்த பக்கம். ஆஹா.
ஓன்காடுக்கு அதுக்கு மேல போனா தோப்பு மலக்குது, அந்தாடு போனா ஏரி மலக்குது, ஏதோ ஒரு கல்லு சந்திர தூந்து மாட்டிக்கலாம் மாமா.
டேம் இருக்குது, அந்தாட்டு போனா ஏரி மலக்குது, அப்படியே போனா அணைக்கட்டு, ஒரு கல் செம்மனு. வாடா அறிவு கட்டவனே, ஏன்டா பயப்படுற? மாமன் நான் இருக்கிற போது இன்று நாளையில் எனக்கு சேனாதி பட்டம் கொடு. யாரா அந்த சூதானம் பார், அந்த தர்மமைய இருக்கிறான் பார், அவனுடைய சிரத்தாரத்தில் வர சேனாதி பட்டம் கொடுறான் இன்று நாளையில்.
இது கழுத்து, இது கைத்தியா மாமா?
என்ன சொல்ற?
என்ன சொல்ற?
அந்த சூதானாமர் தருமன் அவனுடைய சிரத்தை அடுத்துன்னு வர இன்று நாளையில் எனக்கு வெற்றி தாம்பலம் கூட சேனாதி பட்டம் நான் இன்று நாளை
ஆனா நீ மட்டும் போறன்ற,
நான் மட்டும் போறேன்னு சொல்கிறேன்.
நீனும் போறியா?
போறேன்னா மருமகனை தெரியுமா?
அம்மா உன்னை போல் ஒரு வீட்டை அந்த தர்ம சிரத்தை அழித்தே தேவனை மதிப்பையா எந்த நாடது பாதி மாமா.
நான் உனக்கு அது தருவேன் தருவேன்.
மருமகனே துரியோதனா,
உன்னை போல் உதவி செய்ய ஒருவரும் கிடையாது.
ஒருவர கிடையாது.
வில்லம்பு பானம் கொண்டு மூர்க்கமா நீங்க சென்று தருமன் சிரத்தை அறுத்து அந்த வீமனை மடித்தையானா நாடுக்கு பாரு.
பானம் கொண்டு சென்று சிரத்தறுத்து மடித்ததையானால் நாடு இருக்கிறது
ஐம்பத்தாறு நாட்டுல பாதி நாடு
எனக்கா?
உனக்கு.
ஆகட்ட விடு.
பாரியா
சீக்கிரமா என்ன செய்யற? வெற்றி தாமலம் போடுறா, தாமலம்.
ஆமா, நான் சந்தோஷமாக நான் நான் ஓய் ஓய் மாமா
மருமகனே துரியோதனா, மருமகனே துரியோதனா,
தாம்பலம் கூட. ஆமா, கொடி தாம்பலம்
மருமகனே, ஏன் போய் பிச்சை எடுத்து சோறு வாங்கி விட்டடா? அறிவு இருக்குதா உனக்கு?
போடுகார் கேள
நான் என்னடா கேட்டேன்? ஏ மாமியா, என்னத்துக்குது
கேட்டது என்ன?
போட போட
என்ன கேட்ட?
சோறு வாங்குறதுக்கா? எங்க ஒப்ப நல்லா கேட்ட போறேன்.
கேட்டது என்னன்னு கேக்குறேன்.
நான் கேட்டது வெற்றி தாம்பலம், வெத்தலை பாக்கு வெற்றி தாம்பலம்.
தாம்பலம்.
இது ஏன்டா சிலவர் தாம்பலத்தை கொடுத்துங்கிற?
நீ ஃபர்ஸ்ட் கேட்ட தாமரம் தானே கேட்ட.
வெற்றி தாம்பலம், அதுக்கு பேர் என்ன?
அது இப்பதான் சொல்றேன். அதுக்கு முன்ன என்ன கேட்ட?
சரிடா, நான் கேட்டது ஆமா.
தாம்பலம்.
சரி மாமா,
தாம்பலம் கொடுத்து
மருமகனே துரியோதனா, ஆமா,
இவனுக்கும் நெப்பு இல்ல, எனக்கும் கொஞ்சம் அங்கலாப்புல கவனம் இல்லை.
அவசரத்துல.
ஏன்டா போறவங்க பூரா கேட்கறாங்க,
ஆமா
கேட்கிறேன்.
நீ கொண்டாந்து கொடுக்கிற, நான் வாங்கி அதை கொடுக்கிறேன்.
ஆமா, கொடுக்கற
போறவங்களுக்கு என்ன கொடுக்கணும் அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரலையும் தெரியும்.
தெரியல.
ஏன்டா வெறும் வெறுந்த பார்த்தா என்னைக்குமே வெறும் குடத்தை எது ஒரு காட்சி போனாலும் வெறும் குடத்தை பார்க்க கூடாதான், போன குறுக்கா போகக்கூடாதான், பாம்பு குறுக்கா போகக்கூடாதான், முண்டசு குறுக்கா வரக்கூடாதான்.
ஆமா, போகக்கூடாது. ஆமா, வரக்கூடாது.
இந்த மாதிரி நிறைய சயனம் கீது.
இது
அந்த மாதிரி வெறும் தட்டத்தை புடக்கிறியே.
இப்ப இது என்ன பண்ணணும்?
ஏய்,
போன கணக்கில் வச்சுக்கிற போன் இல்ல போன பார்க்கல விடு.
நான்லாம் ஒரு பொழுது ஒத்துக்க மாட்டேன். இது என்ன பண்ணணும் இப்ப?
வெட்டி தாம்பலம்.
கட்டி தாம்பலம் குடி.
இந்த தாம்பலத்துக்கு எவ்வளோ ஆனாலும் சரி பப்புன்னு.
ஐம்பது லட்சம் ஆகுது, அதை பத்தி நீ கவலைப்படாத. நீ சொன்ன வார்த்தைக்கு பதில் சொல்லு. நீ என்ன சொன்ன?
இப்ப என்ன சொன்னங்க?
வெட்டி தாமதம் வெட்டிட்ட.
இது இப்ப வெட்டி தாம்பலம்.
அப்ப என்ன, நீ தாமத்தை வெட்டி தான் நீ கூட சொன்ன.
நீ ரெண்டா வெட்டி ஒன்னாவே.